சுவாமி சரணம். இது வரைக்கும் ஆன்லைன் டிக்கெட் நீங்க போடலையா? உங்களால போட முடியலையா? இப்போ உங்களுக்கு தான் இந்த காணொலி. உங்களுக்கு ஒரு மூணு முக்கியமான செய்தி இருக்கு. ஒண்ணு, ஆன்லைன்ல முன்பதிவு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில திரும்பவும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் சொல்லுது. அது அடுத்த மாசத்துல தெரியும். அதே மாதிரி ஸ்பாட் புக்கிங் வந்து இருபதாயிரத்துல இருந்து அஞ்சாயிரமா குறைச்சிட்டாங்க. அதையும் திரும்பவும் கூட்ட போவதா நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே தகவல் தான். இப்போ எனக்கு ஆன்லைன் டிக்கெட்டே மொத்தமா வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, எல்லாமே ரெட்ல காட்டுது, நான் எப்படி புக் பண்றது அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் என்னன்னா, நீங்க மறுபடியும் உங்களுடைய தகவல்லாம் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பீங்க ஏற்கனவே, இல்லை திரும்ப பண்ணலன்னா பண்ணிடுங்க. பண்ணிட்டு ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு நாலு மணி வாக்குல தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டே வாங்க. முயற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு டேட் வந்து கிரீன்ல மாறும். அப்படி கிரீன்ல ஏன் மாறுதுன்னா, யாராவது ஒருத்தர் கேன்சல் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு சில பேர் பல்கா புக் பண்ணியிருப்பாங்க, அதை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப டிக்கெட் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான டிக்கெட்ஸ் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு டேட் நமக்கு ஓப்பன் ஆகும்போது அந்த டேட் நமக்கு தேவையா இருக்குன்னா அதை செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, பல்கா நீங்க போட முடியாது, ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி போட முடியாது. ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கா நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு ஒரு வாரம், நாலு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் அப்படி ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேருக்கு டிக்கெட் போட வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முயற்சி பண்ணி பாருங்க. மற்றபடி ஆன்லைன் முன்பதிவுலையும் ஸ்பாட் புக்கிங்லையும் ஒரு சில மாற்றங்கள் நடக்க இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாமி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா.